Thaiveedu, November இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குளிர்காலத்தில் வீட்டின் ஈரப்பதன். ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். பொதுவாக கூறுவதானால் குளிர்காலத்தில் பெரும்பாலான வீடுகள் ஃபர்னஸ் மூலம் வெப்பமாக்கப்படுகின்றன. உண்மையில் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய காற்று முழுவதையும் வெப்பமாக்குவதுதான் ஃபர்னஸின் தொழிற்பாடாக இருக்கின்றது. இதனால் வீட்டில் இருக்க வேண்டிய ஈரப்பதன் குறைவடைந்து பல பக்க விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உஷ்ணமான காற்றுச்சூழல் காரணமாக தோல் வறட்சி, அதாவது ட்ரை ஸ்கின், தொண்டை அரிப்பு போன்ற சுவாசம் சம்பந்தமான நோய்களும் வரலாம். அத்துடன் வீட்டில் உள்ள மரத்தளபாடங்களில் சுருக்கம் ஏற்படுவதால் வெடிக்கவோ அல்லது வளையவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்பும் இருக்கிறது. குறிப்பாக தளம் மரத்தினால், அதாவது ஹார்ட்வுட்டினால் ஆக்கப்பட்டதாக இருந்தால் அதில் பெரிய வெடிப்புகளும் உடைப்புகளும் வராதவாறு தடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதனை நிவர்த்தி செய்வதற்கு சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர்ஸை பாவிப்பது வழக்கம். ஆனால் எல்லோருக்கும் எல்லா வீடுகளுக்கும் சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் அவசியமில்லை. ஆனால் இது பற்றிய தெளிவின்மை காரணமாக பலர் பலவித அசௌகரியங்களுக்கு உள்ளாவதை கண்கூடாக காணக்கூடியதாக உள்ளது. ஒருவித தரத்தை, அதாவது ஸ்டேட்டஸை உயர்த்துவதற்காக சிலர் இவற்றை போடுவது போலவும் தோன்றுகின்றது. பக்கத்து வீட்டில் போட்டிருக்கிறார்கள், நாங்களும் போட வேண்டும் என்ற எண்ணம் மிக தவறானது. வீட்டின் தன்மை, எமது பழக்க வழக்கங்கள், உள்ளக வெளிப்புற காரணங்கள் பல வீட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதனின் அளவை தீர்மானிக்கின்றது. புதிய வீடாக இருந்தால் இயற்கையாகவே சில வருடங்களுக்கு அதிகளவு ஈரப்பதன் வீட்டில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக உள்ள ஈரப்பதனை அகற்ற சிலர் டீஹியூமிடிஃபயரை பாவிப்பது புதிய சில வீடுகளில் பார்க்க முடியும். அத்துடன் பல மணித்தியால சமையல் வீட்டிற்குள் நீராவி மூலம் அதிகளவு ஈரப்பதனை உருவாக்குகின்றது. ஆனால் பாவனை மிக குறைந்த பலருடைய சமையலறைகள் இதற்கு விதிவிலக்கு. பல மணி நேரம் வெந்நீரில் குளிப்பதில் உள்ள சுகம் மறுபுறத்தில் வீட்டிற்குள் அதிகளவு ஈரப்பதனையும் உருவாக்குகின்றது. கூட்டு குடும்பங்களாக பலர் வீட்டில் வசிக்கும் சந்தர்ப்பத்தில் இயற்கையாகவே ஈரப்பதனின் அளவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது.
எனவே சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் போட முன் நன்றாக ஆலோசித்து அலசி ஆராய்ந்த பின்னர் போடுவதுதான் நல்லது. அல்லது பாம்புக்கு பயந்து பால் கிணற்றில் விழுந்த கதையாகத்தான் முடியும். நான் இங்கு கூற அல்லது உணர்த்த முற்படுவது என்னவென்றால், சென்ட்ரல் ஹியூமிடிஃபயரால் ஒரு சில நன்மை ஏற்பட்டாலும் அதனை சரிவர பாவிக்காவிட்டால் அல்லது பேணாது விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் தான் அதிகம். குளிர்காலத்துக்குரிய முக்கிய குறிப்பு: உங்கள் வீடுகளில் ஈரப்பதனின் அளவு முப்பத்தி ஐந்து வீதத்துக்கு குறைவாக இருப்பதை அவதானித்திருக்கலாம் அல்லது எதிர்வரும் குறுகிய காலப்பகுதியில் அத்தகைய நிலை ஏற்படலாம். தவறியவர்கள் ஒரு தரம் ஹைக்ரோமீட்டரின் துணை கொண்டு பரிசீலித்து பாருங்கள். வீட்டை வெப்பமாக வைத்திருப்பதற்காக வெப்பமாக்கி தொடர்ச்சியாக இயங்குவதும் வெப்பமான காற்று மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் பரப்பப்படுவதுமே இதற்கு காரணம் என முன்னர் பார்த்தோம். வீட்டில் இருக்க வேண்டிய ஈரப்பதனின் அளவு முப்பது வீதத்துக்கும் குறையும் பட்சத்தில் வீட்டில் பாரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தளத்திற்கு போடப்பட்டுள்ள ஹார்ட்வுட்டில் சுருக்கங்கள் ஏற்பட்டு இடைவெளிகள் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் அவற்றில் வெடிப்புகளும் ஏற்படும். அது மட்டுமன்றி வீட்டில் உள்ள தளபாடங்கள், குசினி அலிமாரிகள், பேஸ்போர்ட், டிரைவோல், இதர பொருத்துக்கள் என்பவற்றிலும் வெடிப்புகள் ஏற்படலாம். சுவாசம், தோல் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படலாம். எனவே ஈரப்பதனை உயர்த்த நடவடிக்கை எடுப்பது முக்கியமாகும். சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் இல்லாதிருந்தால் அதனை பொருத்துவதும், இருந்தும் அதனை ஓன் பண்ண மறந்தவர்கள் சரி பார்த்து கொள்வதும் மிக அவசியம் ஆகும் இந்த காலப்பகுதியில். குளிர்காலத்தில் சம்மரில் அல்ல, வீட்டிற்குள் துணி காய போடுவது கூட நன்மை தரக்கூடியது. நாம் வீட்டை அழகுபடுத்துவதற்கு பல ஆயிரம் டாலர்களை செலவிடுகிறோம். ஆனால் மிக அவசியமான உஷ்ணத்தை அறியக்கூடிய வெப்பமானி அல்லது ஈரப்பதனை அறியக்கூடிய கருவி இவற்றை வாங்கி சுவரில் போட்டுவிட அழகு கட்டுவிடும் என்று நினைக்கிறோமோ என்னவோ. இதனை அறிந்துதான் இவற்றை மிக அழகான வடிவ அமைப்பிலும் சந்தைப்படுத்துகிறார்கள். ஹியூமிடிட்டியை அளக்கும் கருவி ஹைக்ரோமீட்டர் என்று அழைக்கப்படும். இதன் விலை ஏறக்குறைய ஐந்து டாலர் இருந்து ஆரம்பிக்கின்றது. எமது வசதிக்கேற்றவாறு Canadian Tire, Home Depot, Amazon போன்ற இடங்களில் இவற்றை வாங்கிக் கொள்ளலாம். ஒவ்வொருவரது வீட்டிலும் இதனை வைத்துக் கொள்வது மிக நன்மை பயக்கும்.
வீட்டில் பேணப்பட வேண்டிய ஈரப்பதனின் அளவு என்ன என்ற கேள்வி பலருக்கும் ஏற்படலாம். முப்பத்தி ஐந்து வீதம் தொடக்கம் ஐம்பது வீதம் வரை இதமானது, அதாவது கம்ஃபர்ட் ஜோன் என்று கூறுவார்கள். இதற்குள் வேறு பல புறநிலைகளையும் கருத்தில் கொண்டு உங்கள் வீட்டிற்கு சரியான அளவு என்பதை தீர்மானித்து விட முடியும். ஹியூமிடிஃபயர். முன்னர் குறிப்பிட்டபடி உங்கள் வீட்டில் ஈரப்பதனின் அளவு முப்பத்தி ஐந்து வீதத்துக்குள் இருப்பதாக நீங்கள் அறிந்தால், அதேவேளை அதிக வறட்சியான காற்றின் காரணத்தால் பல அசௌகரியங்கள் இருப்பதை உணர்ந்தால் ஒரு சென்ட்ரல் ஹியூமிடிஃபயரை போடுவதற்கான ஒழுங்கை செய்யலாம். சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் போடும்போது அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பவியாளரின், அதாவது சர்டிஃபைட் டெக்னீஷியன் துணையை நாட வேண்டி இருக்கும். சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் ஃபர்னஸின் மேற்பகுதியில் பொருத்தப்படுவதால் தகுதி வாய்ந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் செய்வதுதான் பாதுகாப்பானதாகும். அடிப்படையாக மூன்று வகையான ஹியூமிடிஃபயர்ஸ் பாவனையில் உள்ளன. முதலாவது வகை ஸ்ப்ரே ஹியூமிடிஃபயர்ஸ். இந்த வகையானவை ஃபர்னஸில் இருந்து வரும் சூடான காற்று பகுதியில் தண்ணீரை தூவுவதன் மூலம், அதாவது ஸ்ப்ரே பண்ணுவதன் மூலம் ஈரப்பதனை அதிகரிக்க உதவுகிறது. செலவு குறைந்ததாக இருந்தாலும் இந்த வகையானவை குறைந்தளவு ஈரப்பதனையே தரக்கூடியவை. ட்ரம் ஹியூமிடிஃபயர்ஸ். இந்த வகையானவை சுழற்சி முறையில் நீரை உறிஞ்சிக்கொள்ளும் தன்மை வாய்ந்த ட்ரம் பேட் நீரை உறிஞ்சி வைத்திருக்க ஃபர்னஸில் இருந்து வரும் சூடாக்கப்பட்ட காற்று இதன் ஊடாக செலுத்தப்படுவதன் மூலம் ஈரப்பதனை அதிகரிக்க உதவுகிறது. மூன்றாவது வகை ஃப்ளோ த்ரூ ஹியூமிடிஃபயர்ஸ். இந்த வகையானவை தண்ணீர் வடிகட்டியூடாக தெளிக்கப்பட இதனூடாக செலுத்தப்படும் காற்று ஈரப்பதனையும் எடுத்து வீடு முழுவதற்கும் பரப்புகின்றது. சக்தி வாய்ந்ததும் காலநிலை சூழ்நிலைக்கேற்றவாறு ஈரப்பதனின் அளவை நுணுக்கமாக கட்டுப்படுத்தக்கூடியதுமான தன்மையை கொண்டது இந்த வகை. பெரும்பாலும் இத்தகைய ஹியூமிடிஃபயர்ஸ் தான் பலராலும் பாவிக்கப்படுகின்றது. மேற்கூறப்பட்ட மூன்று வகையான ஹியூமிடிஃபயர்ஸும் ஃபர்னஸுக்கு மேற்பகுதியில், அதாவது வெப்பக்காற்று வெளிவரும் அல்லது குளிர்காற்று உள்வரும் பகுதியில் வழங்கப்படும் தண்ணீரை கட்டுப்படுத்துவதற்கு பிளனம் பொருத்தப்பட்டிருக்கும். சிறிய குழாய் மூலம் இதற்கு தண்ணீர் வழங்கப்படுவதையும் மேலதிக நீர் குழாய் மூலம் வெளியேற்றப்படுவதையும் இயங்க வைக்க ஃபர்னஸில் இருந்து சிறிதளவு மின்சாரம் எடுக்கப்படுவதையும் அவதானிக்க முடியும். ஹியூமிடிஃபயர்ஸை கட்டுப்படுத்துவதற்கு ஹியூமிடிஸ்டாட் பொருத்தப்பட்டிருக்கும். இது ஹியூமிடிஃபயருக்கு அண்மையில் உள்ள டக் பகுதியிலோ அல்லது வேறு அறையிலோ பொருத்தப்பட்டிருக்கலாம். சில வீடுகளில் தெர்மோஸ்டாட் கண்ட்ரோலருக்கு பக்கத்திலேயே இதுவும் பொருத்தப்பட்டிருக்கலாம்.
இக்கட்டுரையில் உள்ள மாதிரி படங்களை சற்று கூர்ந்து அவதானித்தால் சம்பந்தப்பட்ட கூறுகள் பொருத்தப்பட்டிருக்கும் விதம், அவற்றின் தொழிற்பாடு என்பனவற்றை மிக இலகுவாக புரிந்து கொள்ளலாம். எனது அனுபவத்தில் எழுபத்தி ஐந்து வீதத்துக்கு மேலான வீட்டு உரிமையாளர்களுக்கு ஹியூமிடிஸ்டாட்டை கையாளும் விதமும் ஹியூமிடிஃபையரின் தொழிற்பாடும் தெரியாமல் இருப்பது கவலைக்குரியது. ஹியூமிடிஸ்டாட்டை ஒரு குறிப்பிட்ட அளவில், அது நாற்பது வீதம் அல்லது நாற்பத்தி ஐந்து வீதத்துக்கு விட்டால் உள்ள காற்று மண்டலத்தில் அந்த அளவு குறைய விடாது பார்த்து கொள்ள வேண்டியதுதான் இதன் வேலையாகும். ஆனால் நான் முன்னர் குறிப்பிட்டது போல புறக்காரணிகளால் வீட்டின் மேல்தளத்தில் ஈரப்பதனின் அளவு திடீரென கூடி குறையும் போது அடித்தளத்தில் இருக்கும் இக்கருவி மிக துல்லியமாக தேவைக்கேற்றமாறு ஹியூமிடிஃபையர்ஸின் இயக்கத்தை கட்டுப்படுத்தாது. இந்த இடத்தில் நாங்களாக இதனை நிறுத்தவோ அல்லது கட்டுப்படுத்தவோ வேண்டியிருக்கும். வெளியில் உள்ள உஷ்ண நிலைக்கு ஏற்றவாறும் நாம் ஹியூமிடிஸ்டாட்டை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகும். உதாரணமாக வெளியில் குளிர் கூடும் போது நாம் ஹியூமிடிஸ்டாட்டை அதன் அளவை குறைக்க வேண்டும். வெளியில் கடும் குளிர் ஏற்படும் போது ஹியூமிடிஃபையரை நன்றாக குறைத்து விடுவது அல்லது நிறுத்தி விடுவது நல்லது. கடல் நீராவியாகி மேலே சென்று குளிர்காற்று படும் பட்சத்தில் மீண்டும் மழையாக பெய்கிறது என்று சிறிய வகுப்பில் படித்தது பலருக்கு நினைவிருக்கலாம். எங்கள் வீடுகளிலும் இப்படியான ஒரு நிகழ்வு ஏற்படுவதனால்தான் ஜன்னல் கண்ணாடிகளில் ஏற்படும் குளிர் காரணமாக உட்பகுதியில் தண்ணீர் படிவு ஏற்படுகின்றது. அது சிறிது சிறிதாக அதிகரித்து பனிக்கட்டியாக ஜன்னல் நிலைகளில் உறையத் தொடங்கி அவற்றை உக்க வைத்துவிடும். சில வீடுகளில் ஜன்னல் கண்ணாடி முழுவதும் புகை அடித்தது போல் நீராவி படிந்திருக்கும். தகுந்த முறையில் ஹியூமிடிஃபையரை கட்டுப்படுத்தாது விட்டால் அதனால் ஏற்படும் நன்மையை விட தீமையே அதிகமாகி காலப்போக்கில் பாரிய திருத்தச் செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். நன்றி.